கன்னி ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது நல்லது. அப்போ உங்க ராசி அதிபதி நல்லா இருக்கார், சுபத்துவமாக இருக்கிறார். ராசியை குரு பார்க்கிறார். அப்போ ராசியையும் ராசி அதிபதி இந்த இரண்டையும் குரு பார்க்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல தன்மையைத்தான் தரப்போகிறது. எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. லக்னத்தில் ராசியில் கேது இருந்தாலும் சில தடைகளை கொடுத்தாலும் அது நிவர்த்தியாகக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதம் கன்னிராசி என்பவர்களுக்கு பெரிய கெடுதல்களை தரப்போவதில்லை. என லக்னம் லக்னாதிபதி ராசி ராசி அதிபதி நன்றாக இருந்து விட்டாலே அவர்களுக்கு பெரிய கெடுதல்கள் இல்லை. அப்படி ஏதாவது கெடுதல்கள் கொடுத்தாலும் அதை தாங்குவதற்கு அந்த லக்னம் தயாராக இருக்குன்னு அர்த்தம். அதனால நீங்கள் இந்த மாதம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அதே சமயத்தில் இரண்டுக்குரியவன் தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்தில் ஒன்பதுக்குரியவன் பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்தில் இருக்கார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார், பஞ்சம ஸ்தானத்தில் இருக்கார், குழந்தைகள் ஸ்தானத்தில் இருக்கார், காதல் ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. ஸோ ரெண்டாம் இடம் வலுப்பெறுகிறது. ரெண்டாம் இடம் வலுப்பட்டால் என்ன? குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கப் போகிறதுன்னு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரம் நன்றாக இருக்க போகிறது. சுக்கிரனை குரு பார்க்கிறார். தனக்காரகன் தனஸ்தானாதிபதி பார்க்கக்கூடிய நிகழ்வுனால உங்களுக்கு எந்த குறையும் வரப்போவதில்லை. பொருளாதாரம் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. ஏதாவது ஒரு ரூபத்தில் கடைசி நிமிஷத்தில் கூட உங்கள் பாக்கெட்டில் காசு வரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் வாக்கு நன்றாக இருக்க போகிறது. வாக்குஸ்தானாதிபதி நல்லா இருக்கார்ல, சுபத்துவமாக இருக்கார் அல்லவா, இப்போ நல்லா பேசுவீங்க, அழகாக பேசக்கூடிய தன்மை, பெரிய மனிதர்களின் தொடர்புகளை பெறக்கூடிய தன்மை, வாக்கின் மூலமாக பேச்சின் மூலமாக ஜீவனாம்சம் செய்யக்கூடிய அனைத்து கன்னிராசி என்பவர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. அதாவது உங்களுடைய புத்தி அறிவை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அனைத்து தொழில்கள் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. என இரண்டாம் அதிபதி அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு பார்க்கிறார். அப்போ 1 5 9 பலப்படுகிறது, லக்னம் பலப்படுகிறது, பூர்வ புண்ணியம் நன்றாக இருக்க போகிறது, பாக்யாதிபதி நன்றாக இருக்கு. இந்த மூன்றும் நன்றாக இருந்தாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்று கொடுக்க போவதில்லையே.
குழந்தைகளால நன்மை நயக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளால அனுகூல வாய்ப்புகளை பெறக்கூடிய தன்மை, இன்னாரது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு இந்த மாதம் நல்லா இருக்கே, சுக்கிரன் நல்லா இருக்கே, சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சனி பகவானும் ஆட்சி பலத்தோட வலிமையாக தனக்கு 2ஆம் இடத்தில் இருக்காரே, குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னா இந்த மாதம் குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இருக்கு, நல்ல கல்வி கற்கக்கூடிய தன்மை, நல்ல மார்க் வாங்கக்கூடிய தன்மை என புதன் சுபத்துவமாக இருக்கார். புதன் நன்றாக இருந்தாலே கல்வி நன்றாக இருக்க போகிறதுன்னு அர்த்தம். அப்ப குருவும் புதனும் இணைந்து இருக்கின்றது. 2ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் அந்த குருவினுடைய பார்வை இருக்கிறது அல்லவா? அப்ப என்ன ஆக போகுது? கல்வி நன்றாக இருக்க போகிறது. கல்வி தொழில், அதாவது கல்வி கூடங்களை நடத்தி கொண்டிருக்கின்றவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல தன்மை. முயற்சி ஸ்தானாதிபதி பலப்பெறப் போகிறது. முயற்சி நன்றாக இருக்க போகிறது. தைரிய வீரியம் பெருகப் போகிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல அனுகூல தன்மையை தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. பத்திரிகையாளர்களுக்கு நன்றாக இருக்க போகிறது. கதை, கட்டுரை, எழுத்து, இலக்கியம், சிற்பம், ஓவியம் இந்த மாதிரியான துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் சுக்கிரன் நன்றாக இருக்கிறதுனால வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வீடு வாங்கலாம், கட்டி வீடு வாங்கலாம், வீடு கட்டணுங்கிற எண்ணம் இருக்கும், அதை செயல்படுத்தலாம். ஏன்னா இப்போ கோச்சார தன்மையில் நன்றாக இருக்கிறது. அதே உங்களுடைய சுய ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி யாரோ அல்லது 4ஆம் இடம் சுபத்துவமாக சுக்கிரனும் நன்றாக இருந்து அதனுடைய தொடர்புடைய தசாபுத்திகள் நடக்குமேயானால் நிச்சயமாக நீங்கள் வீடு வாங்கக்கூடிய யோகம் என்பது உங்கள் ஜாதக கொடுப்பினையில் இருக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ கோச்சார ரீதியாக இந்த மாத பலனை பார்க்கும்போது சுக்கிரனும் நன்றாக இருக்கிறார். 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வீட்டுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பார்க்குது. ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. அப்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்ப என்ன நடக்க போகிறது? வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இடம் வாங்கி போடலாம். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஏன்னா 4ஆம் வீடு தான் வாகனத்துக்கும் காரக கர்த்தமாக இருக்கு அல்லவா? அந்த அதிபதி சுக்கிரனை பார்க்கிற, சுக்கிரனும் வாகனத்துக்கு காரகன். அப்போ வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பு பெறப் போகிறது. ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், ஜவுளி ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய தன்மை, அழகு சம்பந்தப்பட்ட, கலைத்துறை சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்தில் இருக்கவங்களுக்கும், ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு நடத்தி கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாமே இந்த கன்னி, அதாவது இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் 2க்குரியவன் 5ல் இருக்கிற ரொம்ப ரொம்ப ஒரு யோகம் தரக்கூடிய அமைப்பு. 6ஆம் இடத்தில் சனி உட்கார்ந்திருக்கார். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணுவார்? 6ஆம் இடத்தை கெடுப்பார். 6ஆம் இடத்தை கெடுத்தால் 6 என்ன கொடுக்கும்? வேலையை கெடுப்பார். ஆமா, நிச்சயமாக வேலையில் அழுத்தம், பிரஷர் இருக்கும். வேலையை மட்டும் அவசரப்பட்டு விட்டுவிடக்கூடாது. வேலையில ஏதாவது ஒரு உபத்திரவம் என்பது இருக்கும். ஏன்னா சனி அங்கே உட்கார்ந்திருக்கார். ஆனா என்ன, கடனை கெடுப்பார், கடன் இல்லாத தன்மையை ஆக்குவார். இல்லைன்னா கடன் வாங்க மாட்டீங்க, கடன் இருந்தால் கடன் கட்டிட்டு மற்ற வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். எதிர்ப்பாளர்களை இனங்கண்டு கொண்டு அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். இல்லைன்னா எதிர்ப்பாளர்கள் உங்களை விட்டு ஓடி போயிடுவாங்க. நீங்கள் எதிர்ப்பாளர்களை சமாளிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதே சமயத்தில் வம்பு வழக்குல வெற்றி பெறக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறும். ஏழாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால அந்த ஏழாம் இடம் என்பது கூட்டாளிகள் ஸ்தானம். ஏழாம் என்பது உங்கள் மனைவி அல்லது கணவனை குறிக்கக்கூடிய இடத்தில் ஒரு பாம்பு கிரகம் உட்கார்ந்துட்டு இருக்கு. ஒரு விஷத்தன்மை கொண்ட அந்த ராகு அங்கு இருக்கின்ற காரணத்தால கொஞ்சம் விட்டு கொடுத்து, கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து, கூட்டாளிகளுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். இல்லை என்றால் பாம்பு கொத்துற மாதிரி ஏதாவது ஒரு தன்மைங்கிறது அங்கே இருந்துட்டே இருக்கும். ஏழாம் இடம் என்பது தான் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக கவனமாக இருக்கும். கலத்திர விஷயத்தில் ஆண்கள் அப்படின்னா பெண்கள் விஷயத்தில், பெண்கள் என்ன ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, வெளிநாட்டு, அதாவது ஒரு வெளிநாட்டுக்கு வேலை பார்க்கணும்னா சில தடைகளை கொடுத்து கொண்டிருக்கும். ஏன்னா சனி எட்டாம் இடத்தை பார்க்குது, 12ஆம் இடத்தை பார்க்குது. 8 12ஆம் இடங்கள் வெளிநாடு, உங்கள் ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தை அந்த சனி பார்த்து கெடுக்கிறதுனால நீங்கள் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய விஷயத்தில் சில தடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அப்போ என்ன, உங்களுடைய முயற்சி கொஞ்சம் காலதாமதமாகி அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். ஒன்பதாம் இடத்தில் பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அங்கே இருக்கிறதுனால, குரு சூரியனை பார்க்கறதுனால தகப்பன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் உண்டு. தகப்பன்னால அனுகூலம், ஆதாயம், தந்தையின் தொழில்கள், தந்தை சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் அல்லது அரசாங்க வேலைக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், அரசு, அரசாங்கம், அதிகாரம், அதிகார வர்க்கம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். ஏன்னா குருவும் சூரியனும் பார்த்துக்கிறாங்க இந்த மாதம். அப்போ பார்த்துக்கிறதுனால என்ன நடக்க போகுது? நல்லவைகள் நடக்க போகிறது, அதிகாரம் கிடைக்க போகிறது. அந்த குரு பகவான் எங்க பார்க்கிறார்? லக்னத்தை பார்க்கிறார். உங்க முயற்சிகள் பலிதமாகும், நல்லா இருக்க போறீங்க. உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. எட்டுக்குரியவன் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அதாவது 8 என்பது கெட்டது, அதாவது வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த அதாவது எட்டாம் இடம் தான். அந்த எட்டாம் அதிபதி 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கு. அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த செவ்வாய் நீச்சமாகி 11ஆம் இடத்தில் இருந்தாலும் சுக்கிரனுடைய பார்வை பெறுகிறது, தனாதிபதியினுடைய பார்வை பெறுகிறது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, ஒரு நல்ல செய்தி, ஒரு குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. 1, 5, 9 பலப்பட்டு இருக்கக்கூடிய இந்த மாதம் ஒரு நல்லா இருக்க போறீங்க. ஒரு ஜாம் ஜாமாக நினைக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புங்கிறதற்கு திருமண சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ. ஸோ நல்ல விஷயங்களில் பங்கேற்பது, பெரிய மனிதர்களின் தொடர்பை கொடுப்பது, குல தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைப்பது, கோயில் சார்ந்த விஷயத்தில் முன்னின்று நடத்தி கொடுப்பது, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதில் மாற்று கருத்து இல்லை. அதன் மூலமாக பெயரையும் புகழும் தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஸோ ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன கிடைக்கணும்? நினைத்த காரியங்கள் ஜெயமாகணும், தான் நினைக்கிறது செயல்படுத்தணும், நம்மளுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க புதன்கிழமை தோறும் பெருமாளை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்கிறதுல மிகையாகாது.